அப்படியே ஒரு ஜம்பிங்கை போடு அங்கேருந்து இங்கே. ஐயத்தா அண்ணே மண்டை அடிபடுதுண்ணே மேலே. புல்லட் எதுவும் கிடக்குதான்னு பாடுறா கீழே.
Hey guys, good morning. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 5 AM இருக்கும். 5 AMக்கே இங்கே கிளம்பி உட்காந்துருக்கேன்னா, கொஞ்சம் ஒரு ட்ராவல் பண்ணி போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணோம். ஸோ அதுக்கு தான் கிளம்பி உட்காந்துருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிங்கோ, திருகோணமலை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே தான். ஸோ அங்கே வந்து ஒரு 3 கோயில் 2 பீச் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். போயிட்டு ஒரு 1 டேல ரிட்டர்ன் ஆயிடுவோம். ஸோ எனக்கு என்னால் எந்த அளவுக்கு வீடியோஸ் எல்லாம் கவர் பண்ண முடியும்னு தெரியல. Because எனக்கு சார்ஜும் என் ஃபோனில் ஸ்டோரேஜும் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதோ அந்த அளவுக்கு தான் நான் வீடியோஸ் கவர் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு பிளேசஸ் கவர் பண்ணுறேன். டெம்பிள்குள்ளே என்னால் கவர் பண்ண முடியுமான்னு தெரியல. மற்றபடி அங்கே இருக்கிற ரோட் சைடு பீச்சஸ், கோயிலுக்கு வேறு அந்த சைடு பீச்சஸோடு தான் கோயில் எல்லாமே இருக்குது. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாமே கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். மோஸ்ட்லி நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுப்பேன். இப்போ என் வாய்ஸ் ஏன் இவ்வளோ கன்றாவியாக இருக்குன்னு தெரியல. சரி ஓகே, இது வந்து ஒரு Part 1 Part 2 மாதிரி போடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படியும் கண்டிப்பாக லாங் வீடியோவாக தான் இருக்கும். ஸோ அது எப்படி இருக்க போகுது, என்ன எப்படி போக போகுதுன்னு எனக்கு சீரியஸ் ஐடியா இல்லை. ஏன்னா இங்கே நான் வந்து ஆல்ரெடி 6.5 months முடிஞ்சிருச்சு. ஸோ இது வரைக்கும் நான் எங்கேயுமே போகல. பர்டிகுலர் விட்டு நான் எதுவுமே தாண்டவே இல்லை. So this is my first trip நான் இங்கே வந்ததுக்கு. எனக்கு எப்படி இருக்க போகுதுங்கிற சுத்தமாக ஐடியாவே இல்லாத போயிட்டு 1 டேல வேற வர போகிறோம். எப்படின்னு வந்து நூடுல்ஸ் ஆகி என் ஸ்கின்னெல்லாம் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆக போகுதுன்னு தெரில. ஸோ பார்ப்போம், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஊர் சூப்பராக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். நெக்ஸ்ட் கிளிப்ஸ் எல்லாமே இதில் ஆட் பண்ணுறேன். மோஸ்ட்லி வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா நான் பிஜிஎம்ஸ் போட்டு உங்களுக்கு நான் பிளேசஸ் மட்டும் நான் கவர் பண்ணுறேன். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அப்புறம் நீ தானே சாப்பிடு.
அண்ட் டே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காரில் ஏறினதுமே நல்லா தூங்கிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஹோட்டல் முன்னாடி நிறுத்துறப்ப தான் எந்திரிச்சேனே. அண்ட் அங்கே நான் வந்து சாப்பிட்டது மார்னிங்கே பரோட்டா. இது வரைக்கும் நான் லைஃப்பில் பரோட்டா மார்னிங் சாப்பிட்டதே கிடையாது. அதுவும் இல்லாமல் அதோட காம்பினேஷனாக டால் ரைஸுங்கிற டால் குழம்பு கொடுத்தாங்க. பருப்பு குழம்பு, குழம்பு கிடையாது, சம்திங் பருப்பு வெள்ளைக்கறி அப்படின்னு சொல்லுவாங்க, அது கொடுத்தாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் நான் பரோட்டா சாப்பிட்டே 6 months ஆயிடுச்சு. இங்கே வந்ததுக்கு நான் சாப்பிடவே இல்லை. அதுவும் இந்த டால் குழம்பு இது பார்த்ததுமே கொஞ்சம் வியர்டாக தான் இருந்துச்சு. பட் சொல்லக்கூடாது, டேஸ்ட்டு செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சு. அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இதுக்கப்புறமா ட்ரிங்கோ போகிற அந்த ரோட் சைட் வியூஸ் எல்லாமே நான் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Because ஒவ்வொரு பிளேசஸ், ஒவ்வொரு அந்த ரோட் சைட் வியூமே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அண்ட் எனக்கு இங்க ரொம்ப புடிச்சதே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீயோட கலர், அந்த அங்க இங்க இருக்கிற அந்த வாட்டரோட கலர் தான் எனக்கு அவ்ளோ புடிச்சது. ஏன்னா ஒவ்வொன்னுமே ஒரே இப்போ சீன்னா அதுலயே ஒரு 2, 3 கலர்ல வாட்டர் கலர் வந்து சேஞ்ச் ஆகியிருக்கும். ஒயிட்டா இருக்கும். அந்த சாண்டு எல்லாமே கிறிஸ்டல் ஒரு மாரி கிளியரா இருக்கும். எனக்கு அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. எனக்கு ஏதோ ஒரு மினி ஒரு ஐலேண்ட்ல இருக்கிற மாதிரி, ஐலேண்ட் தான் ஒரு ஒரு பிரின்சஸ் ஒரு வேர்ல்டுல இருக்கிற மாரி எல்லாமே வீடியோஸ்ல தான் பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் நேர்ல பார்க்குறப்ப என்னாலயே நம்ப முடியல. எங்க இருக்கோம்? ஆனா அந்த பிளேஸ விட்டு போறதுக்கு சுத்தமா மனசு வராது. எனக்கு இங்க ரொம்ப ரொம்ப புடிச்சதுன்னா, அந்த சீ சைடு இருக்கிற அந்த கலர், அந்த நீட்னஸ் அது எல்லாமே தான் எனக்கு இங்க ரொம்ப ரொம்ப புடிச்சது. பாருங்க, நான் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்குமே பிடிக்கும். ஒரு ட்ரீம் வேர்ல்டுல இருக்கிற மாரி தான் இருந்துச்சு சீரியஸா. அண்ட் இது இந்த இப்போ இதில் நான் காமிக்கிறது ஒரு ஆர்மியோட கேம்ப் ஆர் சென்டர் ஏதோ சம்திங் சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. இது வந்து அவ்வளோ லென்த்தாக இருந்துச்சு. இது எங்கேயோ ஸ்டார்ட் ஆகி எண்ட் பாயிண்ட் எங்கேயோ இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும் கண்டிப்பாக. அவ்வளோ லென்த்தாக இருந்துச்சு. அண்ட் இவங்களோட ப்ரைவேட் ஜெட் ஒன்று இருந்துச்சு. அது நம்ம ட்ராவல் பண்ணி லைவாக பார்க்குறப்பவே ஒரு 2 to 3 செகண்ட்ஸில் தான் தெரியும். ஸோ நான் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக தெரியும். ஏன்னா ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. டக்குன்னு அந்த 1 or 2 செகண்ட்ஸில் நான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்லோமோ மட்டும் போட்டு காட்டுறேன், அதில் வரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அண்ட் trinco சைடு ட்ரிப் வரவங்க கண்டிப்பாக இந்த பிளேஸ் நீங்கள் வந்தே ஆகணும். இப்போ நாங்கள் போகிறது ஒரு டெம்பிள் தான். டெம்பிள் தானே அப்படின்ட்டு நான் அசால்ட்டாக போனேன். பட் இந்த அளவுக்கு இருக்கும்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. இது வந்து டெம்பிள் என்ட்ரன்ஸ். எனக்கு தூரத்துலேருந்து பார்க்குறப்ப என்ன தண்ணியெல்லாம் குப்பையாக இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சு. கிட்ட நெருங்க நெருங்க தான் தெரிஞ்சது இது எல்லாமே போட்டுன்னு. அவ்வளோ சூப்பர் அண்ட் நீட்டாக வச்சுருந்தாங்க. அண்ட் இந்த கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து நாங்கள் ரிட்டர்ன் ஆகுற வரைக்கும் எல்லாமே நான் கவர் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கோயில் என்னமோ குட்டி கோவில் தான். ஆனால் அந்த பீச்சை சுற்றி பார்த்தீங்கன்னா சீரியஸாக ஸ்டன் ஆயிடுவீங்க.
இங்க ரெண்டு கட்டுறேன்.
ஆத்தாடி, கலரை பாரு எப்படி இருக்குன்னு.
இப்படிதான் ஜஸ்னாலே இருக்கு.
ஐயோ சூப்பரா இருக்கு.
ஐயா
செமையா இருக்கு.
அடேங்கப்பா.
சூப்பரா இருக்கு.
ம்
ஆனா போலாமான்னு தெரியலையே.
போகலாம், வா வா. உருண்டு கிருண்டு தொலைஞ்சிடாத. ஏய் வாவ்,
இங்க பாரு, இங்க இங்க இதை கட்டு, இதை கட்டு, இதை கட்டு.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு ஸ்பாட்டு.
கனவு மாதிரி இருக்கு. அந்த ஒரு பொம்மை கூட இருக்குமே, கடல்ல வாழுமே.
கடல்ல வாழும் பொம்மையா?
அது பேரு மறந்து போகும். இதெல்லாம் பாக்குறப்ப அந்த பிரின்சஸ் மூவிஸ்ல எல்லாம் பாக்குற மாதிரி இருக்கு. எங்க அவங்கள காணுமே.
இந்த மலைக்கு மேல நிக்கிறாங்க. இதுக்கு மேல இங்க நிக்கிறாங்க.
செம்ம ஸ்பாட்ல போட்டோ எடுக்க
ஐயா ஐயா போயிட்டு நானே விட்டது.
யாருமே வரல.
அப்பா செம்ம சில்லுன்னு இருக்கு. இங்க குளிக்கலாம் போல.
அங்க டூரிஸ்ட்
டூரிஸ்ட் அங்க நிக்கிறான்.
ஹாய் சொல்லுங்க.
இங்க குளிச்சா சீரியஸாவே சூப்பரா இருக்கும் தெரியுமா? இங்க குளிச்சா உடுப்பே மாத்தி போயிடலாம். அட்டேங்கப்பா.
ஐயோ, அதெல்லாமே நான் ரெசார்ட்டோ ஸ்டே பண்ணிருக்கு.
ஓ ஓ ஓ
அவங்கள வேற தனியா உட்காந்து அங்க பாரு, அங்க பாரு, ஒருத்தன் உட்காந்துருக்கிறது நடுவுல.
அவன் கிடக்குறான். இது ஆமி கேம்ப் போலயே.
ஜூம் பண்ண.
எஸ். ஐயோ வேட்டி பறக்குது. இவர் தான் கௌசிக்.
அப்பா என்ன காத்து.
ஜாலியா குளிச்சுட்டு உட்காந்துருக்கு பாரு. அது பாட்டு ஜூம் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
ஜூம் பண்ணாத.
ஆழமும் இல்லை தானே. வடி உட்காந்துருக்கு. கைஸ் இதுதான் கைஸ் பழைய ஆமி கேம்ப். இதுக்குள்ள இருந்து தான் ஃபயர் பண்ணுவாங்க.
ட்ரை பண்ணுவாங்க.
எஸ், இங்க பாருங்க.
பழைய ஆர்மி கேம்பா.
அம்மா மண்டையா? ஐயோ மண்டையில தான் அடிபடுது அண்ணா. மண்டை அடிபடுதுண்ணே மேல.
எப்படி இருக்கு பாரு, போட்டோஸ் அழகா இருக்கலாம்.
யாரும் புல்லட் எதுவும் கிடக்குதான்னு பாடுறா கீழே.
இல்லைன்னா அவ்வளோதான், கபாலம் பொழந்துடும். எங்க? ஆ அம்மா அங்க போகுது. கிட்டாட்டண்டி.
அது வேற லெவல்.
ஹரி யமு யமு.
போட்டோ எடுக்க வேண்டாம்.
எப்படி ஏறினா? எப்பா
எச்சி ஏறி அப்படியே ஒரு ஜம்பிங்கை போடு அங்கிருந்து இங்கே. ஐயத்தா, இவர் தான் குகை மனிதர்.
லைட்டா பசிக்குது. உச்சிட்டிக்கு போய் சோடா உண்டோமா? ஆஃபர் போட்டியா தானே?
வேண்டாம் வாங்க.
அந்த பார்லருக்கு போமா? Ice cream parlour. பாதி இலவு போவோம், பார்ப்போம். பிக்காடிலி இருக்குங்க.
நானே சம்மந்தமே இல்லாம காஸ்டியூம் போட்டு வந்திருக்கேன் கோயிலுக்கு போற மாதிரி.
குளிக்கிறதுக்கு கூட போகணுங்க.
குளிக்கிறதுக்கு இருக்கு.
சரி, எவ்வளோ காலத்துக்கு ஒரு வேட்டி அடிக்கணும்?
நானும் தான்டா.
ஓகே, அண்ட் இந்த ஸ்பாட்ல இருந்து அடுத்த ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அண்ட் போகிறப்போ ஒரு வெட்டிங் வேறு நடந்துட்டு இருந்துச்சு. அண்ட் இந்த மாதிரி ஒரு வேனில் டிஜேலாம் வச்சு சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. பட் எங்களுக்கு பார்க்குறதுக்கு தான் முடியல, டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டோம். அண்ட் நெக்ஸ்ட்டு போன ஸ்பாட் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருக்கோணேஸ்வரம் கோயில். அண்ட் இன்னொரு பீச்சுக்கு நான் குளிக்கிறதுக்காக போயிருந்தோம். ஸோ நான் பார்ட் 2ல் அந்த திருக்கோணேஸ்வரம் கோயில் அண்ட் அந்த பீச்சை ஒரே வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். Because ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் தான் கவர் பண்ணியிருக்கேன். பட் மெயினான பிளேஸ் எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். அது ரெண்டுமே சேர்த்து ஒரே வீடியோவில் அடுத்த பார்ட்டில் நான் உங்களுக்கு போடுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் வீடியோ தாண்டி உங்களுக்கு இந்த ஸ்பாட் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Because நான் அங்கே இருந்த வரைக்கும் இந்த மாதிரி பீச்சஸ் நான் பார்த்ததில்ல. எனக்கு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. அண்ட் உங்களுக்குமே அப்படி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு நாங்கள் போன கோயிலோட என்ட்ரன்ஸ் இதுதான். அண்ட் அடுத்தடுத்த வீடியோஸ் இந்த கோயிலில் நான் காமிக்கிறது இருக்கிறது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye bye and take care.